பிராய்லர் கோழியின் வரலாறு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தொழில்துறை அளவில் வளர்ச்சி பெற்றதன் மூலம் உருவாகியது. இயற்கையாக வளர்ந்த கோழிகளை விட அதிகமான இறைச்சியை விரைவாக அளிக்கக்கூடிய இனங்களை உருவாக்கும் நோக்கத்தில் மேம்படுத்தப்பட்ட ஒரு விவசாய முறையே பிராய்லர் கோழி வளர்ப்பதாகும். பிராய்லர் கோழியின் வளர்ச்சியின் முக்கிய தருணங்கள். ஆரம்ப நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை. கோழி வளர்ப்பு பொதுவாக கிராமங்களில் சிறிய அளவில் நடைபெற்று வந்தது. இயற்கையாகவே வளர்ந்த கோழிகள் மட்டுமே உணவிற்காக பயன்படுத்தப்பட்டது. தொழில்துறை முன்னேற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அதிக இறைச்சி உற்பத்திக்கு தேவையான கோழி இனங்களை உருவாக்கும் முயற்சிகள் அதிகரித்தன. அமெரிக்காவில் கோழி இன மேம்பாட்டு திட்டங்கள் தொடங்கப்பட்டன. வேகமாக வளர்ந்து குறுகிய காலத்திலேயே அதிக இறைச்சியை வழங்கக்கூடிய கோழி இனங்கள் உருவாக்கப்பட்டது. தொழில்துறை மாபெரும் வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை பிராய்லர் கோழிகள் விரைவாக வளர்க்கக்கூடியதாக மாற்றப்பட்டது. ஒழுங்குமுறை விவசாய முறைகள், சிறப்பு தீவனங்கள், பாதுகாப்பான வளர்ப்பு சூழல்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஐ பசி நோய்களை கட்டுப்படுத்துவதற்கான மருத்துவ முறைகளும் முன்னேறின. நவீன பிராய்லர் வளர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இன்று வரை மிக குறைந்த நாட்களில், அதாவது முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய கோழிகள் வளர்க்கப்பட்டன. உயர் கொழுப்பு இல்லாத அதிக இறைச்சியுள்ள கோழி இனங்கள் உருவாக்கப்பட்டன. உலகளவில் கோழி இறைச்சி முக்கிய உணவாக மாறியது. தற்போதைய நிலை. இன்றைய பிராய்லர் வளர்ப்பு முறைகள் மிகுந்த தொழில்நுட்ப வசதியுடன் நடைபெறுகின்றன. முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் வளர்க்கப்பட்ட கோழிகள் அதிக நிறை மற்றும் குறைந்த வளர்ச்சி காலத்துடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் உலகின் முன்னணி கோழி இறைச்சி உற்பத்தி நாடுகளாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல் வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.